குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
எம்ஜிஆர் சக்கரபாணி திட்டிக்கிட்டே இருப்பார். எம்ஜிஆர் வந்து லெட்டரே போட மாட்டார் வீட்டுக்கு. கார்டை வாங்கிட்டு வீட்டுக்கு எடுத்துட்டு யாருக்கா கொடுத்துட்டு போயிடுவார் அவர். இந்த சண்டை இன்னும் ஓயாத சண்டையாக இருக்கும். எம்ஜிஆர் வந்தாலே ஒரு சத்தம் போட்டுட்டு இருப்பாங்க அங்கே. எம்ஜி சக்கரபாணி மந்திரி குமாரியில் நடித்தார். மந்திரி குமாரியில் அவரை வந்து he was rejected from the movie. அது வந்து ஏன்னா அவர் கலைஞர் தான் அவரை வந்து சப்போர்ட் பண்ணி இந்த மாதிரி இந்த படத்தில் அவர் இருக்கணும்னு சொன்ன உடனே அவருக்கு ஃபேஸ் சரியாக இல்லாதனால ஒரு சின்ன தாடி வச்சுருந்தாங்க.
அந்த பரமசிவன் கழுத்திலிருந்து பாம்பு கேட்டது அந்த பாடல் எந்த காலத்துக்குமே பொருந்தக்கூடிய பாடல். அதுல kannadasan அவர்களை வந்து நிற்க வைத்து பாட வைக்கணும் அப்படின்ற அந்த எண்ணம் எப்படி வந்தது?
அது அவங்க Jayalalitha சொன்னது தான். அது
பரமசிவன் கழுத்தில் இருந்து பாம்பு கேட்டது கருடா சௌக்கியமா.
Kannadasan வந்து முதல்ல அவர் ஒத்துக்கலை. அவர் வந்து எனக்கு அவர் கை வேறு ஏதோ ப்ராப்ளம் வந்தது. நீங்கள் பார்த்தீங்கன்னா கையை அப்படி வச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஸோ அதனால் அவர் வந்து இல்லை இல்லை எனக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னோடனே, இல்லை இல்லை நீங்கள் தான் நடிக்கணும்னு சொன்னோன்னே,
மதியாதார் தலைவாசல் மிதிக்காதே என்று.
நான் முதல்ல பார்த்தது ஷூட்டிங் எதுன்னா, ஒரு பெண்ணை பார்த்து நிலவை பார்த்து அந்த பாட்டு, அந்த ஸ்டெப்ஸ் வந்து அது வந்து எம்ஜிஆர் வந்து தாளம் போட்டுருந்தே இருந்தார். நமக்கு அந்த ஸ்டெப்ஸை போட்டுருந்தே இருந்தார். என்ன அது பண்ணுறாரு, நான் எனக்கு அது புரியாத விஷயம், என்னமோ காலில் பண்ணிகிட்டே இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு நீ என்ன பண்ணுறேன்னு வேற போய் கேட்டுட்டு
ஒரு பெண்ணை பார்த்து நிலவை பார்த்தேன், நிலவில் குளிரில்லை.
ப்ரொடக்ஷன் சைடில் வந்து என்கிட்ட வந்து கேட்டோம், சார் அப்படி பண்ணணும் சார் இப்படி பண்ணணும். டே உங்கள் அப்பா வந்து உனக்கு விளையாடுறதுக்கு பொம்மை கொடுத்தாங்க, எங்கள் அப்பா எனக்கு வந்து கொடுத்தது வந்து ஃபிலிம் வந்து அட்டை கத்தியும் தான், இதை வச்சு விளையாடின்னு வந்தவங்கடா நாங்கள், நீ எனக்கு சொல்லிக் கொடுக்காத அப்படின்னு. எம்ஜிஆரோட எங்கள் அப்பாவோட நெருக்கம் ரொம்ப இருந்தது. எங்கள் அப்பா கம்யூனிஸ்ட்டு, அவர் வந்து டிஎம்கே இதுன்னு. ஸோ ஆனால் இந்த கொள்கை வேறுபாடு வந்த உடனே ரெண்டு பேருக்குமே ஒத்து வராமல் போச்சு. அதான்.
அப்பா வந்து 3 முதல்வர்களோடும் வந்து பணி செஞ்சிருக்காங்க அப்படின்னு நினைக்கும் பொழுது மகிழ்வா இருக்கு.
ஆமாம், இல்லை 4 முதல்வர்களோடு என்டிஆர் பண்ணியிருக்காரு, அவங்க என்டிஆர் பண்ணியிருக்காங்க, ஜானகி இல்லை பண்ணியிருக்காங்க, Jayalalitha பண்ணியிருக்காங்க, பட் கலைஞரோட பண்ணியிருக்காங்க. என்டிஆரோட தெலுங்கு படம் ஒன்று பண்ணார் அப்பா.
அதை கூட இருந்து பார்க்கக்கூடிய வாய்ப்புகள்.
எனக்கு வந்து நான் வந்து சின்ன வயசில் ஃபஸ்ட்டு நான் பார்த்தது வந்து பூஜைக்கு வந்த மலர் தான் எனக்கு ஞாபகம் வந்தது. அது வந்து என்ன, இங்கே சத்யா ஸ்டுடியோவில் நடந்தது. சத்யா ஸ்டுடியோவில் நடக்கும்போது நான் என்ன பண்ணேன், இங்கே அந்த மையேந்தும் விளையாடம் பாட்டு இந்த பக்கம் சத்யோர் இந்த ஃப்ளோரில் நடந்தது, எதிர்க்க தெய்வத்தாய் நடந்திருந்தது. ஸோ நான் அங்கே போயிட்டேன். அங்கே போனோன்னே எங்கள் எம்ஜிஆர் திடீர்னு யாருமே உள்ளே ஓடக்கூடாது, நான் கிடுகிடுன்னு ஓடி போனேன். யார் இது என்னன்னு கேட்ட உடனே, இல்லை சீனோட பையன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னால் அதுக்கப்புறம் ரொம்ப சந்தோஷப்பட்டு இது பண்ணேன். நான் முதல்ல பார்த்தது ஷூட்டிங் எதுன்னா, ஒரு பெண்ணை பார்த்து நிலவை பார்த்து அந்த பாட்டு, அந்த ஸ்டெப்ஸ் இருக்கிறது. அது வந்து எம்ஜிஆர் வந்து தாளம் போட்டுருந்தே இருந்தார், நமக்கு அந்த ஸ்டெப்ஸை போட்டுருந்தே இருந்தார். என்ன அது பண்ணுறாரு, நான் எனக்கு அது புரியாத விஷயம், என்னமோ காலில் பண்ணிகிட்டே இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு, நீ என்ன பண்ணுறன்னு வேற போய் கேட்டுட்டு வந்தேன்.
கேட்டு கேட்டு
அது இதுதான் நான் இப்போ இதுன்னு. அதுக்கப்புறம் சின்ன வயசுலேருந்து நிறைய, அதாவது ஒரு சினிமாவோட கலந்த குடும்பம் தான் எங்களுது. இன்ஃபேக்ட் வந்து என் சிஸ்டர் மாயான் இருக்காங்க. லீவு சமயத்தில் எங்கள் பெரியப்பா அனுப்பின அப்போல்லாம் அந்த வானொலியில் வந்து புக்கு போடுவாங்க. அந்த புக்கில் வந்து திரைப்பட பாடல், அது வந்து திரைப்பட இசைன்னு ஒரு காலம் போடுவாங்க. அதில் என்னென்ன படம் பேர் போடுவாங்க. அதில் என்னென்னா, நாங்கள் ரெண்டு பேரும் முக்தா ஃபிலிம்ஸ் படங்கள்லாம் குறிச்சிக்கணும். ஏன்னா அது ஒரு பாட்டுக்கு 10 பைசா போ ராயல்டி எங்களுக்கு.
அதனால மார்க் பண்ணணும். ஓகே.
ஆமாம், அதை கால்குலேட் பண்ணிட்டு நானும் அவளும் சேர்ந்து இது பண்ணோம். அவள் வந்து வேறு ஏதாவது முதலாளிலாம் போடும்போது, இல்லை இல்லை எனக்கு அவளுக்கு சண்டை வருது, முதலாளி உனக்கு கிடையாது, எனக்கு அது வந்து வேறு படம் அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில் போட்டு எல்லாம் போட்டு இவ்வளோ டோட்டலும் போட்டு கொடுக்கணும். போட்டு கொடுத்தோடனே அப்புறம் குட்டு வாங்கினேன், என்னடா அதுக்கு மொத்தம் வந்து கிட்டத்தட்ட 20 ரூபா வருது, நீங்கள் என்னடான்னா 10 18 ரூபா 13 ரூபா போடுறீங்க, அதுக்கு வேறு குட்டு வாங்குவோம் நாங்கள். இப்படி அதாவது சினிமாவில் வந்து முதல்லேருந்து அப்படியே கலந்து இது பண்ணுறோம். ஸோ அதனால் அதான் ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர், ஒரு அசிஸ்டன்ட் ஒரு ப்ரொடக்ஷன் சைடில் வந்து என்கிட்ட வந்து கேட்டான், சார் அப்படி பண்ணணும் சார் இப்படி பண்ணணும். டே உங்கள் அப்பா வந்து உனக்கு விளையாடுறதுக்கு பொம்மை கொடுத்தாங்க, எங்கள் அப்பா எனக்கு வந்து கொடுத்தது வந்து ஃபிலிம் வந்து அட்டை கத்தின்னு தான், இதை வச்சு விளையாடின்னு வந்தவங்கடா நாங்கள், நீ எனக்கு சொல்லிக் கொடுக்காத அப்படின்னு. அந்த மாதிரி சினிமாவில் வந்து அது அவருக்கு இருக்கும். இன்ஃபேக்ட் ட்ரெஸ்ஸஸ் எல்லாமே எங்களுக்கு வந்து என்னென்னா, படத்தில் வந்தோம்னா அதுக்கப்புறம் யூஸ் பண்ண முடியாத ட்ரெஸ்ஸஸ்லாம் நாங்கள் தைச்சு எங்களுக்கு போட்டுப்போம். அந்த மாதிரி நிறைய அது உடல் எல்லாத்துலேயுமே கலந்தது இது.
அப்பா காலகட்டத்தில் இருந்த எல்லா நடிகர்கள் கூடயுமே அப்பா வந்து இயக்கியிருக்காங்க, அவங்களோட பணி செஞ்சிருக்காங்க. எம்ஜிஆர் அவர்கள் வந்து இயக்கணுன்ற அந்த கனவு, அதை பற்றி சொல்லுங்க.
இல்லை, அது வந்து எம்ஜிஆர் எப்படின்னா மந்திரி குமாரியில் முன்னாடியே எங்கள் அப்பாவுக்கு தெரியும் அவரை. நான் தான் சொன்னேன் எம்ஜி சக்கரவர்த்தின்னு. எம்ஜி சக்கரபாணியை பார்க்கறதுக்கு எம்ஜிஆர் அங்கே சேலம் வருவார். அங்கே வந்து 2 days வந்து தங்கிட்டு பேசிட்டு போவார் அவர். எம்ஜிஆர் சக்கரபாணி திட்டிக்கிட்டே இருப்பார். எம்ஜிஆர் வந்து லெட்டரே போட மாட்டார் வீட்டுக்கு. கார்டை வாங்கிட்டு வீட்டுக்கு எடுத்துகிட்டு யாருக்கா கொடுத்துட்டு போயிடுவார் அவர். அப்போ போஸ்ட் கார்டு தான் அவங்களுக்கு கம்யூனிகேஷனு. இந்தா எழுது அப்படின்னு சொல்லி கொடுத்தாருன்னா இவர் வாங்கி மற்றவங்களுக்கு கொடுத்துட்டு போயிடுவார். இவர் எழுத மாட்டார். இந்த சண்டை இன்னும் ஓயாத சண்டையாக இருக்கும். எம்ஜிஆர் வந்தாலே ஒரு சத்தம் போட்டுட்டு இருப்பாங்க அங்கே எம்ஜி சக்கரபாணி. ஸோ இந்த சூழ்நிலை தான் எங்கள் அப்பா வளர்ந்தார். ஸோ அதனால் எம்ஜிஆருக்கு வந்து சிவாஜிக்கு பார்க்கறதுக்கு முன்னாடியே எங்கள் அப்பாவுக்கு வந்து எம்ஜிஆருடைய நட்பு இருந்தது. அதுக்கப்புறம் மந்திரி குமாரியில் நடித்தார். மந்திரி குமாரியில் அவரை வந்து he was rejected from the movie. அது வந்து ஏன்னா அவர் கலைஞர் தான் அவரை வந்து சப்போர்ட் பண்ணி இந்த மாதிரி இந்த படத்தில் அவர் இருக்கணும்னு சொன்ன உடனே அவருக்கு ஃபேஸு சரியாக இல்லாததுனால ஒரு சின்ன தாடி வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் ஃபைட்டிங் கிட்டிங்லாம் அவர் ரொம்ப பக்காவாக பண்ணதுனால அவர் அதை வச்சுட்டு அவர் மேனேஜ் பண்ணி பண்ணாங்க. ஸோ அப்போ வந்து அப்பா வந்து எம்ஜிஆருக்கு டைலாக் சொல்லி கொடுக்கறது இதெல்லாம் பண்ணாங்க. அப்புறம் எங்கள் அப்பா அப்புறம் ஜூபிட்டர்ஸ் ஜாயின் பண்ணார். 52 50ல் ஜாயின் பண்ணார். அப்போ மர்மயோகி படம் நடந்திருந்தது. மர்மயோகி எண்டு இருந்தது. கே ராம்நாட்டில் ஜாயின் பண்ணார். அப்போ எம்ஜிஆரோட பழக்கம் வந்தது. இதெல்லாம் பார்த்துட்டு எம்ஜிஆர் வந்து மதுரை வீரனுக்கு எங்கள் அப்பா தான் அசோசியேட்டாக இருக்கணும்னு சொல்லிட்டு கிருஷ்ணா பிக்சர்ஸில் சஜஸ்ட் பண்ணி எங்கள் அப்பா மதுரை வீரன் படத்துலேயே ஒர்க் பண்ணார். ஸோ எம்ஜிஆரோட எங்கள் அப்பாவோட நெருக்கம் ரொம்ப இருந்தது. எங்கள் அப்பா கம்யூனிஸ்ட்டு, அவர் வந்து டிஎம்கே இதுன்னு. ஸோ ஆனால் இந்த கொள்கை வேறுபாடு வந்த உடனே ரெண்டு பேருக்குமே ஒத்து வராமல் போச்சு. அதான் சரி, ஆமாம், அவரோட கொள்கை எனக்கு எங்கள் அப்பாவுக்கு ஏற்றுக்கொள்ளலை. அதே மாதிரி கம்யூனிஸ்ட் கொள்கையை வந்து அவருக்கு ஏற்றுக்கொள்ள, அவரோட படங்கள் அவர் வந்து திமுக கொள்கையை பற்றி பேசி ஆகணும், இதெல்லாம் பண்ணி ஆகணும். ஸோ அந்த இதில் தான் இப்போ ரெண்டு பேருக்கும் ஒரு இது இருந்தது. மற்றபடி அவர் அடிக்கடி சந்திப்பு, பொங்கல் போது போயிட்டு வருவாங்க. அவர் ராமாவரம் வருஷா வருஷம் போயிட்டு சந்திச்சுட்டு வருவாங்க.
இல்லை, அப்படி இருந்தும் அவர் மக்கள் பணி செய்யும் பொழுது திடீர்னு திரைக்கு வரப்போறேன் அப்படின்ற மாதிரி ஒரு தகவல் வரும்பொழுது, இல்லை நீங்கள் திரைக்கு வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களை நான் இயக்கவும் செய்வேன், இல்லைன்னா என்னுடைய பேனர்ல படமும் தயாரிக்கவும் செய்வேன்ற மாதிரி சொல்லியிருந்தேன்.
ஆமாம் ஆமாம், அது எஸ். ஒன்றே ஒன்று என்னென்னா, எங்கள் அப்பாவுக்கு வந்து அவரோட இருந்த ரிலேஷன்ஷிப்பு அது இருந்தது. அவரை வச்சு பண்ணணும்னு ஒரு ஆசை இருந்தது, இருக்கத்தான் இருந்தது, இல்லைன்னே இல்லை. பட் என்னென்னா ஒரு சந்தர்ப்பம் அந்த மாதிரி அமையலை. அவர் வந்து அந்த சினிமாவை விட்டு போன உடனே ஒரு கேப் வந்தது. எம்ஜிஆர் சினிமா விட்டு சீஃப் மினிஸ்டராக இருந்தவுடனே ஒரு கேப் இருந்தது. அது லேட்டராக அப்போ கமலஹாசனும் ரஜினிகாந்தும் வந்து அது இது பண்ணாங்க, ஃபில் பண்ணாங்க. சிவாஜியும் பண்ணிட்டு இருந்தார். இப்படி இருக்க சமயத்தில் அப்பா வந்து ஒரு சினிமா எக்ஸ்பிரஸ் ஃபங்க்ஷனில் பேசினாங்க, இந்த மாதிரி நடிக்கணும்னு. ஆனால் அது வந்து அந்த சூழ்நிலை ஏற்படலை. காரணம் என்னென்னா, ஒரு மினிஸ்டர் வந்து நடிக்கக்கூடாதுன்ற ஒரு சட்டம் இருந்ததுனால அதனால் அதை நடிக்கலாம். ஆனால் ஒன்றே ஒன்று இப்போ அது வந்து இப்போ ப்ராஃபிட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சம்பளம் வாங்காமல் நடிக்கலாம். இப்போ Jayalalitha அம்மா இதில் நடித்தாங்க, இந்த ஒரு படம் ஒன்று விசு படத்தில் நடித்தாங்க. அதெல்லாம் வந்து ஒரு இந்த இதுவாக தான் நடித்தாங்க, வித்தவுட் ரெமுனரேஷனாக நடித்தாங்க. அந்த மாதிரி ரெமுனரேஷன் இல்லாமல் பண்ணணும் அப்படின்னு உடனே தான் அது விட்டு போச்சு.
Jayalalitha அம்மான்னு சொன்னோன்னே நீங்க அவங்க கூட கேம்ஸ் எல்லாம் விளையாண்டுருக்கீங்கன்னு கேள்விப்பட்டோம்.
ஆமாம் ஆமாம், கேம்ஸ் விளையாடிருக்கேன். அவங்க ஆக்சுவலாக அவங்க மதர் சந்தியா வந்து பூஜைக்கு வந்த மலரில் நடித்தாங்க. எனக்கு வந்து அப்போ என்னென்னா, அவங்க வீட்டில் இந்த சிவகாமி தெருவில் தான் அவங்க வீடு இருந்தது. அவங்க வீட்டுக்கு எதிர்க்க அந்த ஒரு ஒரு கிருஷ்ணர் பொம்மை வந்து அப்படியே இந்த இது இருக்கும், இந்த வாட்டர் ஃபால்ஸ் இருக்கும். ஸோ அதை பார்க்குறதுக்கு அப்பப்போ ஒரு வி கோபாலகிருஷ்ணன் ஒரு ஆர்டிஸ்ட் இருந்தார் இல்லையா, அவரோட கூட போயிடுவேன்.
ஒரு ஃபவுண்டைன் மாதிரி இருக்குங்களா?
ஃபவுண்டன் மாதிரி இருக்கும். அதை பார்க்குறதுக்கு அவங்க வீட்டுக்கு இருக்க இந்த சைடில் இருக்கும் ஒன்று, வெங்கட் நாராயணா ரோட்லேருந்து திருப்பினா உள்ளே வந்து ரைட்டில் திரும்பும்போது அங்கே உட்காந்து பார்த்துட்டு இருப்பேன். ஸோ அப்படி எங்களுக்கு வந்து எங்கள் சந்தியா அம்மா வந்து ஒரு சகோதரி மாதிரி எங்கள் அப்பாவோட பழகினாங்க. ஏன்னா அவங்க வந்து மாடர்ன் இது ரத்னா ஸ்டுடியோஸில் வந்து இவங்க இப்போ பக்கத்து ரூம் தான், அதாவது சம்பூர்ண ராமாயணம்க்கு அவங்க ஒர்க் பண்ணாங்க. பக்கத்து ரூமில் எங்கள் அப்பா இதுனால இன்ஃபேக்ட் எங்கள் அப்பா வந்து நைட்டு லேட் ஆகும், எடிட்டிங் போயிட்டு வரத்துக்கு லேட் ஆகும். சந்தியா அம்மா தான் கேரியர் வாங்கி வச்சுப்பாங்க எங்கள் அப்பாவுக்கு சாப்பாடு இல்லைன்னா சாப்பாடு கிடைக்குது 6 மணிக்கு மேலே தான். ஸோ அப்படியே பழக்கம் Jayalalitha வந்து. அப்புறம் பொம்மலாட்டம் நடித்தாங்க. அப்படியே அப்போல்லாம் ஓரளவு தெரியும் எங்களுக்கு. சூரியகாந்தி சமயத்தில் நாங்கள் வந்து அவங்களுக்கு வந்து நிறைய பேசிகிட்டு இருப்போம், இது பண்ணிகிட்டு இருப்போம். இந்த இது வரும்போது இந்த செஸ்ஸு விளையாடிருக்கோம். அவங்களுக்கு வந்து கிரிக்கெட் மேலே ரொம்ப பேஷன் ஜாஸ்தி. ஸோ அவங்க ஒரு குட்டி டிரான்சிஸ்டர் வச்சுருப்பாங்க, பச்சை கலர் டிரான்சிஸ்டர். ஸோ அவங்க டிரான்சிஸ்டர் நான் தான் கேட்டுட்டு ஸ்கோர்ஸ் எல்லாம் உட்காந்து சொல்லிகிட்டு இருப்பேன். அது வந்து முத்துராமனுக்கு கடுப்பாக இருக்கும். அவர் வந்து இது என்ன ஆட்டம் இது, ரெண்டு பேரும் சேர்ந்து ஃபுட்பாலில் பீலே ஆடுவான் பாரு, அது ஆடுவான் இது ஆடுவான் பாரு, அவர் நாங்கள் ஏன் கண்டுக்கிறோம் அப்படின்னு ஏதோ சொல்லிட்டு இருக்கார் போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் பேசிகிட்டு இருப்போம். இதெல்லாம் ஒரு ஆட்டம்னா ஒரு எக்ஸசைஸ் கிடையாது, இதெல்லாம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருப்பார். இவங்களுக்கு வந்து என்னென்னா அந்த கமெண்ட்ரி எல்லாம் பற்றி இல்லாமல் அவங்க ரொம்ப யார் லாலா அமர்நாத்னா அவங்க வந்து எல்லோரும் அடிச்சுட்டு 4 அடிச்சுட்டு எல்லோரும் வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் தான் கடைசியாக 4ன்னு சொல்லுவான். அது ஏன்னா அப்போ டிவியில் வந்து விஷுவல் கிடையாது, வரும் தானே அது. ஆமாம், இந்த மாதிரி ஏதாவது சொல்லிட்டு இருப்பாங்க. ஸ்கோரே கரெக்டாக சொல்ல மாட்டான் அவன் அப்படின்னு திட்டிகிட்டு இருப்பாங்க. அப்போ அவங்களுக்கு வந்து கிறிஸ் ஓல்டுன்னு ஒரு பேட்ஸ்மேன் அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அவங்களுக்கு. அதே மாதிரி பிரசன்னா போலிங் பிடிக்கும், சந்திரசேகர் போலிங் பிடிக்கும். இப்படி அவங்களுக்கு கிரிக்கெட்டில் அவங்களுக்கு ஒரு இது இருக்கும். சாக்லேட் பைத்தியம், பயங்கர சாக்லேட் பைத்தியம் அவங்க. அதனால் நாங்கள் அங்கே ஃபேர்லேண்ட்ஸ்னு ஒரு கடை ஒன்று இருந்தது. நம்ம இந்த அடையார் பார்க்கு இருக்கு இல்லையா, இப்போ அதுக்கு பக்கத்தில் இருந்தது. அம்மா நானா இருந்து அந்த ஷாப் ஓப்பன் பண்ண உடனே அப்போ தான் புதுசாக அந்த எக்லர்ஸ் வந்தது. அந்த எக்லர்ஸ் வந்து போன உடனே எனக்கு ஒரு 5 வாங்கி கொடுத்து தானும் ஒரு எடுத்துகிட்டு இப்போ அவங்க பைசாவும் கொடுத்துட்டாங்க. இப்போ அவன் வேண்டாம் வேண்டாம்னு சொன்னோன்னா இல்லை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணு சாப்பிடு நல்லா இருக்கும் நாங்கள் வழியில் சாப்பிட்டுட்டோம்.
ஸோ அவங்களுடைய ஒர்க் வைஸ் பார்க்கும்போது வேலையில் எப்படி இருப்பாங்க சார் அவங்க?
நீங்கள் வந்து அவங்க ஒர்க் வைஸ் எப்படின்னா ஒரு கேரக்டரை சொன்னேன்னு வச்சுக்கோங்க, உள் வாங்கி நடிப்பாங்க. சூரியகாந்தியில் வந்து ரொம்ப வந்து ஒரு எமோஷன்ஸை வந்து ஒரு சப்ரஸ்ட் எமோஷன்னு அப்பா சொன்னாங்க. ஸோ அதனால் வந்து அந்த அந்த ஓவர் டூவும் பண்ண மாட்டாங்க. அது அந்த எமோஷன்ஸை வந்து அப்படியே அந்த முகபாவத்திலே காட்டியிருப்பாங்க. ஸோ அதெல்லாம் வந்து பிரமாதமாக பண்ணுவாங்க அவங்க. அதனால் எங்கள் அப்பாவுக்கு வந்து ரொம்ப ஒரு கம்ஃபர்டபுளாகவும் இதுவாகவும் இருந்தது. Jayalalitha வச்சு எடுக்கும்போது தனக்கு இந்த ஸ்க்ரீனில் என்ன வேணுங்கிறது தான் ஒன்றே ஒன்று. எல்லா ஆர்டிஸ்டோடையும் நம்ம நடிக்கிறாங்க. இப்போ ரிப்பீட்டடாக எங்கள் படத்தில் சுஜாதா நடிச்சிருக்காங்க, லக்ஷ்மி நடிச்சிருக்காங்க, ஸ்ரீபிரியா நடிச்சிருக்காங்க. இவங்கெல்லாம் என்ன காரணம்னா நம்ம ஒரு சீனை சொல்லிட்டோம் அப்படின்னா, ஒரு கேரக்டர் சொல்லிட்டோம்னா நம்ம வந்து எக்ஸ்பெக்டேஷனுக்கு ஏற்ற மாதிரி அவங்க கொடுத்துருவாங்க. நம்ம போய் உக்காந்து இன்னும் கொஞ்சம் இது போய் இது நம்ம மைண்டுக்கு இது வராமல் சரி ஏதோ ஒன்று நடிச்சிட்டு போயிட்டாங்களே அப்படின்ற ஒரு சரி பரவாயில்ல சரி ஓகே அப்படின்ட்டு நம்ம போகிறோம் இல்லையா. அது எங்கள் அப்பாவுக்கு அது ஒத்து வராது. அது அந்த எமோஷன்ஸை கொண்டு வந்தோம், அந்த கொண்டு வர்றது அதெல்லாம் வந்து அவங்க எதிர்பார்க்கறதுனால. ஸோ இந்த மாதிரி ஆர்டிஸ்ட்ட ஒர்க் பண்ணும்போது எங்கள் அப்பாவுக்கு ரொம்ப ஒரு இதுவாக இருக்கும். அதனால் எனக்கு Jayalalitha அந்த அந்த நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த படத்தில் அந்த ஒரு கம்ப்ரஸ்டு ஒரு ஒரு எமோஷன் அது வெளியிலையும் காட்டிக்க முடியாமல் கொண்டு வரதை வந்து அதுக்கு ரொம்ப அழகாக கொண்டு வருவாங்க.
கணவரையும் மீறக்கூடாது.
ஆமாம், இல்லை அது இல்லை, தன் கோபத்தையே காமிக்க முடியாது, காமிக்க முடியாமல் தன்னுடைய கஷ்டத்தை காமிக்க முடியாமல் ஸ்ரீராம ஜெயம் உட்காந்து எழுதிட்டு இருப்பாங்க. இதெல்லாம் வந்து ஒரு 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 ஆர்டிஸ்ட்டை வந்து நமக்கு அவங்க அந்த இன்வால்மெண்ட் இருந்தால் தான் அந்த கொண்டு வர முடியும். அந்த படம் சக்ஸஸ் ஆகிறதுக்கு அந்த ஆர்டிஸ்டோட இன்வால்மெண்ட் வேணும். அது வந்து Jayalalitha இருந்தது.
அந்த பரமசிவன் கழுத்திலிருந்து பாம்பு கேட்டது அந்த பாடல் எந்த காலத்துக்குமே பொருந்தக்கூடிய பாடல். அதுல kannadasan அவர்களை வந்து நிற்க வைத்து பாட வைக்கணும் அப்படின்ற அந்த எண்ணம் எப்படி வந்தது?
அது அவங்க Jayalalitha சொன்னது தான். அது Jayalalitha சொன்னது தான். அது டிஎம்எஸ் தான் மொத்தம் பாட வைக்கிறதா இருந்தோம். அவங்க Jayalalitha எம்எஸ்வியை சொன்னோம், இல்லை இல்லை அதெல்லாம் மாட்டேன், நான்லாம் வரமாட்டேன், நான்லாம் பண்ண நான் வேணால் எங்கள் ஆளுங்க ட்ரூப் ஆளுங்க வருவாங்க, அவனை வச்சு பண்ணிக்கோங்க அப்படின்னாங்க. சரின்னு சொல்லிட்டு நாங்கள் அவங்க ட்ரூப்ஸ் தான் பேக்ரவுண்டில் ஃபுல்லாக இந்த ட்ரம்பட் வாசிக்கிறதுல பாபு, நம்ம இவங்க தான் வந்து கிட்டார் வாசிக்கிறதுக்கு பாபு, அதுக்கப்புறம் அவங்க அந்த வந்து இப்போ சில பேர் மறந்து போச்சு எனக்கு, அவங்கெல்லாம் இருந்தாங்க. Kannadasan ட்ட வந்து முதல்ல அவர் ஒத்துக்கலை. அவர் வந்து எனக்கு அவர் கை வேறு ஏதோ ப்ராப்ளம் வந்தது. நீங்கள் பார்த்தீங்கன்னா கையை அப்படி வச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஸோ அதனால் அவர் வந்து இல்லை இல்லை எனக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னோடனே, இல்லை இல்லை நீங்கள் தான் நடிக்கணும்னு சொன்னோன்னே, ஏன்னா Kannadasanukkum எங்கள் அப்பாவுக்கும் உள்ள உறவு ரொம்ப ஜாஸ்தி. ஆரம்ப காலத்தில் எங்கள் அப்பா ஃபஸ்ட்டு டைரக்ஷனுக்கு முன்னாடி சண்டமாருதமில் தான் முதல்ல அவர் வேலை பார்த்தாரு. அந்த சண்டமாருதமில் வந்து முத்தையாங்கிறவர் தான் எடிட்டரு. அப்பா வந்து துணை ஆசிரியர். அது அந்த முத்தையா தான் பின்னாடி வந்து kannadasan ஆனார்.
அப்போ அங்கிருந்தே அவங்களுடைய உறவு தொடர்ந்துருக்கு.
அது எங்கள் அப்பாவுக்கு தெரியல. ஜூபிட்டரில் போயிட்டு இவர் kannadasan, அட நம்ம முத்தையா தான் இங்கே kannadasan, முத்து முத்துன்னு கூப்பிடுவாங்க, ஆனால் முத்து தான் இங்கே kannadasan. அது வந்து ஆச்சரியப்பட்டு போன விஷயங்கள்லாம் இருந்தது.
ஸோ உடனே ஒத்துக்கிட்டாரு.
அது நான் அது ஒத்துக்கிட்டார். அது அவர் எங்கள் படத்துக்கு, அதாவது kannadasan சரி, நாங்கள் வந்து ஒரு சினிமாங்கிறது வந்து ஒரு அப்பாற்பட்டு எங்களுக்குள்ள ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு சொல்கிறேன்னே, நான் வந்து கும்பகோணத்தில் சத்யபாமா மண்டபத்தில் பிறந்தேன். சத்யபாமா மண்டபம்னா அப்போ வீட்டில் பிறக்கிற இந்த லேடிஸ் இவங்க இதில் தான் பிறந்தேன். எனக்கு ஏதோ இந்த வாட்டர் ஏதோ உள்ளுக்குள்ளே போனோன்னு எனக்கு வீசிங் ஜாஸ்தியாக போய் I was suppose to be dead தான் அப்போ அந்த குழந்தையில. அது ஏதோ அடித்து உடச்சி கொண்டு வந்துட்டாங்க.
என் சிஸ்டர் பிறக்கும்போது இந்த பிரச்சனையை கேட்டுட்டு kannadasan ஏன் லீலாவதி ஹாஸ்பிட்டலில் ஜாயின் பண்ணணும்னு நானே சொல்கிறேன்னு சொல்லிட்டு எங்கள் சிஸ்டருக்கு எல்லாம் இப்போ பிறக்கிற சமயத்தில் kannadasan சஜஸ்ட் பண்ணி லீலாவதி ஹாஸ்பிட்டலில் எங்கள் இது இருந்தது. அப்புறம் எங்கள் வீட்டில் யாராவது டெலிவரின் போது அதே மாதிரி அவங்க வீட்டில் வந்து பொன்னம்மாவோ பார்வதி அம்மாவோ ஏதோ டெலிவரி இருக்கும். ஸோ இவங்க ரெண்டு பேரும் எல்லாம் பேசிட்டு போவாங்க. இந்த மாதிரி ஒரு சினிமாவை தவிர ஒரு அப்பாற்பட்ட ஒரு ரிலேஷன்ஷிப் வந்து அது சிவாஜிக்கிட்டேயும் இருந்தது, சோக்கிட்டேயும் இருந்தது, கோபிக்கிட்டேயும் இருந்தது, மனோரமா கிட்டேயும் இருந்தது, எல்லாருக்கிட்டேயுமே இருந்தது.
சிஐடி சகுந்தலா அம்மா வரைக்கும் இருந்து
இல்லை இப்போ சுகன்யாவாகட்டும் எல்லாரோடையுமே எங்களுக்கு வந்து இருந்தது. இப்போ கடைசியாக எங்களோட பிரேமா நடித்தாங்க, கண்களின் வார்த்தைகள் பிரேமா நடித்தாங்க, அவங்களோடையுமே இருந்தது. எல்லாம் இன்ஃபேக்ட் கண்களின் வார்த்தைகளில் வந்து இப்போ பெப்சி தகராறு, சாப்பாடெல்லாம் வந்து நான் முதல்ல சாப்பாடு எல்லாருக்கும் பரிமாறுவேன், அதுக்கப்புறம் விக்ரம் வந்து எல்லாருக்கும் சாப்பாடு போட்டார். ஸோ அதெல்லாம் வந்து இருக்கு கம்ப்ளீட்டாக. ஒரு சினிமாங்கிறது வேற, ஒரு இது எல்லாரும் நம்ம சொல்லவே வேண்டாம், எல்லாமே இது பங்கெடுத்துப்பாங்க. நாகராவெல்லாம் தூக்கிட்டு போயிட்டாங்க, நாகரா டயலாக்ல சொல்லி கொடுக்கறது இதெல்லாம் பண்ணுறது எல்லாமே எல்லா ஆர்டிஸ்ட்டும் எல்லாருமே பண்ணியிருந்தாங்க.
முக்தா ஃபிலிம்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த திரைக்கதை அப்படின்றதுல வரக்கூடிய அந்த ஆசிரியர்கள் வந்து தொடர்ந்து ட்ராவல் பண்ணியிருக்காங்க. நீங்கள் சொன்ன மாதிரி சோ சாராக இருக்கட்டும், சோ ராமசாமிக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா விசு அவர்களும் தொடர்ந்து ட்ராவல் பண்ணியிருக்காங்க, கிரேசி மோகன் அவர்கள் கூட ட்ராவல் பண்ணியிருக்காங்க.
இல்லை, எங்களுக்கு வந்து முதல்ல ஆரம்பத்தில் வந்து பனித்திரை வந்து அகிலன் எழுதினார். அகிலன் போட்டப்பட்ட அகிலன் எழுதும்போது படம் வந்து டிலே ஆனதுனால அவர் வந்து அவரால் எழுத முடியல. அதுக்கப்புறம் ஜிஎன் பாலசுப்ரமணியம் எழுதினார். அப்புறம் இதயத்தில் நில தர்மராஜன் ஒருத்தர் தான் டயலாக் ரைட்டர். அதுக்கப்புறம் மாறான்னு ஒருத்தர் எழுதினார். இப்படி தேன்மழையில் பாலமுருகன் தான் கதை வசனம், பட்டிக்காட பட்டணமான எடுத்தார்ல அவர் தான் கதை. சோ இது நினைவில் நின்றவல்ல ராஜேஷ் இப்போ ஒரு டப்பிங் ஆர்டிஸ்ட்டு, அவர் தான் கதை. அவருக்கு வந்து அவர் தெலுங்குக்காரர். அவர் நேரக்க போய் சோ கிட்ட போயிட்டு ரயிலில் ஒரு அம்மா நெல்லூர்லேருந்து வச்சிருந்து இங்கே வந்து பிச்சு போய் அதுக்கப்புறம் அந்த அம்மாவுக்கு எல்லாம் மறிச்சு போய் அது இதுன்னு ஏதோ கதையை சொன்னார். சோக்கு வந்து இதை கேட்டுட்டு சரி இதை வந்து நீ டைரக்டர்கிட்ட சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு அப்பாட்ட அனுப்பிச்சிட்டாங்க. பார்த்தோன்னே கதை நல்லா இருக்கு கேளுங்க அப்படின்னு. அவரும் அப்பாட்ட வந்து ஒரு அம்மா இப்படி பிச்சு போய் வச்சிருந்தி அப்படின்னு நிறைய இங்கிலீஷ் தெலுங்குலேயும் தமிழ்லையும் கலந்து சொன்னார். சொன்னோடனே நல்லா இருக்கு இது படம், சோ நீ ஸ்க்ரீன் பிளே எழுதுன்னு. சார் உங்களுக்கு கதை புரிஞ்சுதா இல்லையா அப்படின்னு.
சார் கதை புரிஞ்சுதா இல்லையா, நீங்கள் மட்டும் எதையோ சொல்கிறீங்க அப்படின்னு. ஏன் கதை புரிஞ்சது நல்லா இருக்கே அப்படின்னு அப்படின்னு உடனே அப்புறம் சொல்லிட்டு அப்புறம் அப்பா வந்து அப்பா தன்னோட இதில் சொல்லி கிள்ளி பண்ணி அவர் கொண்டு வந்து. ஸோ எதுக்கு சொல்ல வரேன்னா, ஒரு கதாசிரியர் தனி ட்ரீட்மெண்ட்டுக்கு வந்து அவர் சோ இது பண்ணுவார். இன்ஃபேக்ட் சோ வந்து எங்கள் ஆஃபீஸ்லேயே தான் இருந்தார். அவருக்கு தனி ஒரு ரூம். முகமது பின் துக்ளக் எழுதும்போதும் எங்கள் ஆஃபீஸில் தான் இருந்தார். அங்கே எழுதின்னு என் கசின் ஒருத்தன் படிச்சுட்டு இருந்தான் அவன். இவர் அவர் பேர் ராக்கோழின்னு பேர். ராத்திரி ஒரு 8:30 9 மணிக்கு தான் அவங்க ஆரம்பிப்பாங்க. 2 மணி மட்டும் உட்காந்து 2 பேரும் சிகரெட் பிடிச்சிட்டு உட்காந்துட்டு கதை எழுதிட்டு 9, 9:30 10 மணிக்கு தூங்கிட்டு இருப்பாங்க. எங்கள் அப்பா எங்களை சூரியனே இது பார்த்ததே கிடையாதுன்னா திட்டிட்டு போவாங்க. ஸோ அப்படி தான் அவங்களோட லைஃப் இருந்தது அது.
ஸோ திரைப்படம் உருவாக ஆரம்பிக்கிறதுலேருந்தே நகைச்சுவையோடு சேர்ந்து தான் அப்படியே வந்து.
ஆமாம், அப்படி தான் நடந்துக்கணும்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
இப்போது புதிய அறிமுகம், ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.